வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணவேல் மூவிஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்வில் ஒரு முக்கியமான திரைப்படம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் மொதல் தடவை நான் பார்த்த இங்கிலீஷ் படம் இந்த படம் தான். படத்தின் பெயர் பென்ஹர். நான் பார்த்தப்போ அந்த படம் பார்க்கும்போது நான் வந்து 6ஆம் வகுப்போ 7ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ திருவண்ணாமலையில் அப்போ வந்து பெருசாக அங்கே நிறைய திரையரங்கெல்லாம் கிடையாது. ஒரு 2-3 திரையரங்கம் தான் இருக்கும். பாலசுப்ரமணியம்னு ஒரு திரையரங்கம், அப்புறம் அன்புன்னு ஒரு தேட்டர் ஒன்று ஊருக்கு நடுவில், இன்னொரு தேட்டர் வந்து ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி அந்த பக்கம் இருக்கும். அப்போல்லாம் வந்து ரயில்வே ஸ்டேஷனை தாண்டினா ஊரே கிடையாது திருவண்ணாமலை. நான் இருந்த காலகட்டம் வந்து 83 வரை அங்கே இருந்தேன். ஒரு 6 வருஷம், 77லேருந்து 83 வரை இருந்த காலகட்டம். ரயில்வே ஸ்டேஷனோடவே ஊர் முடிஞ்சிடும். அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஒரே ஒரு ட்ரெயின் வரும்னு நினைக்கிறேன். வேலூர் வழியாக போகக்கூடிய ஏதோ ஒரு ட்ரெயின் ஒன்று வரும். ஸோ அந்த திரையரங்கத்தில் வந்து அப்போ இந்த படம் போட்டிருக்காங்கன்னொடனே எங்கள் அப்பா, நீயும் வா உனக்கு காட்டுறேன், இந்த படம் உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. அப்படி நான் பார்த்த முதல் ஆங்கில திரைப்படம் பென்ஹர். அந்த படத்தை வந்து மறுபடியும் 2000ல் கூட ரீமேக் பண்ணாங்க. ரீமேக்கும் நல்லாயிருக்கும், ஒரிஜினலும் நல்லாயிருக்கும். ஒரிஜினல் படம் வந்து கொஞ்சம் பிளாக், அந்த பழைய காலத்து படம் சாயலில் இருக்கும், ஆனாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த படத்துக்காக ஒரிஜினலாகவே சுமார் 35 கேமரா வச்சு அந்த ஒரு பெரிய சேரட் ரேஸ், அந்த குதிரை ரத போட்டி இருக்குல்ல, அந்த குதிரை ரதங்களில் ஒரு ரேஸ் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த கொலோசியம்னு சொல்கிறாங்களே ரோம் நகரத்தில், அந்த கொலோசியத்தில் சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கும். அந்த காட்சி வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு காட்சி. இப்போ பார்த்தீங்கன்னாலும் ஆச்சரியமாக இருக்கும். சுமார் 50, 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இப்படி ஒரு படத்தை எடுத்தாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். படத்தோட கதை வந்து ரொம்ப சிம்பிளான கதை. ஜூதா அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோவோட கதை இது. ஒரு கதாநாயகனின் பார்வையிலேருந்து அந்த படம் போகும். படம் வந்து என்ன, அதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து இயேசுவின் காலகட்டத்தில் நடப்பதாக எடுக்கப்பட்ட ஒரு படம். இயேசு இங்கே எங்கடா கொண்டு வந்தீங்க அப்படின்றீங்களா? அதாவது வரலாற்று படங்களை எடுக்கும்போது 3 வகையாக எடுப்பாங்க. ஒன்று ஃபஸ்ட் பர்சன், இன்னொன்று செகண்ட் பர்சன், இன்னொன்று தேர்ட் பர்சன். இது நான் ஏற்கனவே சொல்லியிருந்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் பரவாயில்லை, புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட் பர்சன்னா தன்மை, நான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஃபஸ்ட் பர்சன். அதை வந்து உதாரணத்துக்கு சொன்னோம்னா, பழைய சிவாஜி கணேசன் நடித்த ராஜராஜ சோழன் ஒரு படம் இருக்குது. அதாவது ராஜராஜ சோழனே என்ன செஞ்சான் அப்படின்ற மாதிரி நேரடியாகவே கதை சொல்லியிருப்பாங்க. சிவாஜி வந்து ராஜராஜ சோழனாகவே நடிச்சிருப்பார். அப்படி எடுத்தால் அந்த படம் வந்து ஃபஸ்ட் பர்சனில் எடுக்கப்பட்ட படம். அது வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக எடுக்கணும். வரலாற்றை ரொம்ப ஆய்வு செய்து வரலாற்றில் கொஞ்சம் கூட தவறு இல்லாத மாதிரி எடுத்தால் தான் அந்த படம் சரியாக இருக்கும், இல்லைன்னா தப்பாயிடும்.
ரெண்டாவது படம் என்னன்னு, ரெண்டாவது வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னிலை, இல்லைன்னா செகண்ட் பர்சன். முன்னிலைன்னா நமக்கு முன்னாடி இருக்கவங்க, யூன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி. அதுக்கு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் பொன்னியின் செல்வனை உதாரணமாக சொல்லலாம். ஆனால் பொன்னியின் செல்வன் ஒரு ஃப்ராடு கதை, அதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். அதனால் கதைக்குள்ளே போகலை, உங்களுக்கு புரியறதுக்கு மட்டும் சொல்கிறேன். ராஜராஜனின் வரலாறை வந்தியத்தேவன் பார்வையிலேருந்து சொல்கிற மாதிரி எழுதப்பட்ட கதை தான் இந்த பொன்னியின் செல்வன். ஸோ அது வந்து செகண்ட் பர்சன். தேர்ட் பர்சன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு வரலாற்று உருவத்தை, அந்த கேரக்டரை எடுத்துக்கிட்டு அவங்க காலகட்டத்தில் வாழ்ந்த வேறு யாரோ ஒருத்தரை பற்றி சொல்லக்கூடிய கதை. அப்படி தான் பென்ஹர் வரும். பென்ஹரில் எப்படி இருக்கும்னா, இயேசுவோட காலகட்டத்தில் வாழ்ந்தவன் ஜூதா பென்ஹர் அப்படிங்கிறது தான் அவனோட ஃபுல் பேர். அதனால தான் ஷார்ட்டாக பென்ஹர்னு வச்சுருப்பாங்க. ஜூதா பென்ஹர்ன்றது அவனோட பேர். அவனோட வாழ்க்கையில் நடக்கும்போது இயேசு எப்படி அவன் சந்திக்கிறான், குறுக்கிடுறாரு இயேசு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அந்த கதையில் வரும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, இந்த ஜூதா பென்ஹர்ன்றவன் வந்து ஒரு பெரிய யூத பணக்கார குடும்பத்தை சார்ந்தவனாக இருப்பான். அவங்க அம்மா, அவனுக்கு ஒரு அம்மா, ஒரு தங்கை எல்லாருமே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் இவனுக்கும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரோம் நாட்டு அதிகாரிக்கும் அந்த சண்டையில் அந்த ரோம் நாட்டு அதிகாரி, அந்த இராணுவ தளபதி என்ன பண்ணுவான்னா, முதல்ல ரெண்டு பேரும் நண்பர்களாக தான் இருப்பாங்க. அது ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையாகிடும், வீட்டுக்குள்ளே வர முடியாது, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையாகி அரசாங்க அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க அம்மாவும் தங்கச்சியும் கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. இவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் அடிமையாக விற்றுருவாங்க. அடிமையாக விற்றதுக்கப்புறம் இவன் கப்பலில் கிடந்து அடிமையாக வேலை செஞ்சு அந்த கப்பல் உடஞ்சி ஒரு பெரிய புயல் வரும். அந்த இவன் போகிற கப்பல், அந்த கப்பல் வந்து புயலில் உடஞ்சி செதறிடும். செதறினதுக்கப்புறமா அங்கேருந்து தப்பிச்சு போவான். அப்போ இவன் அடிமைன்றது தெரியும். அடிமைகளாக இருப்பவரில் இன்னொரு அடிமை சந்தையில் யார் வேணால் கொண்டு போய் விற்றுடலாம் அப்படின்னா அப்போ இருந்த ஒரு ரூல். அப்போ அந்த அடிமை வியாபாரம் பண்ணக்கூடிய ஒருத்தன் வந்து இவனை பார்த்து பிடிச்சிடுவான். பிடிச்சதுக்கப்புறம் அவன் கேட்பான் என்ன விஷயம் அப்படின்னு. அப்புறம் கேட்கும்போது அவன் சொல்லுவான், இது மாதிரிங்க நான் இந்த மாதிரி இருந்தேன், இந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போ சரி, நீ அவனை பழி வாங்கணும்னா நீ அவனை வந்து அதே சேரியட் ரேஸில் நீ கலந்துக்கலாம், கலந்துக்கிட்டு அவனை ஜெயிக்கணும், அதுக்கு நான் உன்னை ஒரு இது இவனாக மாற்றுறேன், ஒரு கிளாடியேட்டராக மாதிரி மாற்றி அவனை செய்கிறேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது மூலமாக அவன் பெட்டு கட்டி நிறைய பணம் சம்பாதிப்பான். சரியா? இப்படி இவன் அடிமையாக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ரொம்ப நான் வறண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி போயிட்டு இருப்பான். யாரும் குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. அப்போ பார்த்தா ஒரு மனிதர், உருவத்தை காட்ட மாட்டாங்க, அவர் வந்து இவனுக்கு தண்ணி கொடுப்பார். அது யார்? அதுதான் இயேசு. இயேசு வந்து அவன் கஷ்டத்தில் இருக்கும்போது அவனுக்கு தண்ணி கொடுத்து அவனை ஆசுவாசப்படுத்தி அனுப்புனார் அப்படின்ற மாதிரி காட்சி வரும். அதன் பிறகு இவன் குதிரை ஓட்டுறதுலேருந்து பல பயிற்சிகள்லாம் எடுத்து மிக திறமையானவனாக மாறி அதே கொலோசியத்தில் குதிரை ரேஸில் வந்து கலந்துப்பான். கலந்துக்கிட்டால் அந்த ரெண்டாவது குதிரை, அதுதான் குதிரை ரேஸ். அந்த குதிரை ரேஸ் மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு இதை வந்து நம்மளால் பார்க்கவே முடியாதுன்ற அளவுக்கு ஒரு ஷூட்டிங் பண்ணியிருப்பாங்க. ரியலாகவே அந்த ரேஸை ஓட விட்டே எடுத்தாங்களாம். அந்த ரேஸ் வந்து ஸ்பெஷலே என்னென்னா கட் கட் பண்ணலாம் எடுக்காமல் இது போன்ற ஒரு வேலை நம்ம தமிழ் படத்தில் எதையாவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்தோட ஒரு படத்தில் நடந்திருக்கு. உழவன் மகன் ஒரு படத்தில் வந்து ரேக்லா ரேஸ் நடக்கும். அதுக்கு வந்து ஆபவானந்த் தான் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த ரேக்லா ரேஸ்க்கு இது மாதிரி கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு பெரிய ஷஃபோல்டிங் போட்டு அது மேலே ரெயில்ஸ் போட்டு அது மேலே கேமராலாம் வச்சு அப்படியே லைவாக அந்த ரேக்லா ரேஸை ஷூட் பண்ணாங்க அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. இதுக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து இந்த பென்ஹர் படம். இதெல்லாம் காப்பின்னு சொல்லக்கூடாது. காப்பின்றது வந்து டோட்டலாகவே வேறு. இன்ஸ்பிரேஷன்றதுன்னா என்னென்னா, அந்த ஐடியா நல்லா இருக்குது, அதே மாதிரி நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு யோசிக்கிறது தான் இன்ஸ்பிரேஷன். ஸோ எல்லாருக்கும் ஒரே ஐடியா ஒரே நேரத்தில் வந்துருன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தருக்கு வந்த ஒரு ஐடியா நல்லா இருக்குன்றதை வச்சு அதை வச்சு நம்ம இன்னும் அதை மெருகேற்றுவது. நான் சாப்பாட்டில் இதுதான் சொல்லுவேன். சாப்பாட்டில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா உப்பு புளி காரம்ன்ற 3 ஐட்டம். உப்பு புளி காரம் இருக்கணும். இந்த 3 இல்லாமல் எந்த ஒரு நாட்டு உணவாக இருந்தாலும் சமைக்க மாட்டாங்க. அப்போ இந்த 3ம் கலந்தது மாதிரி கதைகளில் வந்து இப்படி தான் இருக்கணும். ஹீரோன்னு ஒருத்தன் இருந்தான்னா அவன் ரொம்ப அடிமட்டத்துக்கு போய் கஷ்டப்பட்டு அதுலேருந்து மேலே எந்திரிச்சு வந்து எப்படி ஜெயிச்சான் அப்படின்றது, ஒரு சாதாரண மனுஷன் எப்படி உயர்ந்த நிலைக்கு போனான் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி பேசிக் விஷயங்களெல்லாம் காப்பியை வந்து காப்பின்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் இன்ஸ்பிரேஷன் தான். கதையை வரிக்கு வரி அப்படியே எடுத்தால் தான் அதுக்கு பேர் காப்பி, சரியா? ஸோ இதெல்லாம் காப்பியில் வராது. அந்த விஜயகாந்த் படம்லாம் காப்பியில் வராது, அது வெறும் இன்ஸ்பிரேஷன் தான். ஸோ இந்த ரேஸ் வந்து அவ்வளோ அருமையாக நடக்கும். அதுக்கப்புறம் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பரிசுகளை வைத்துக்கொண்டு இவன் வந்து மறுபடியும் தன்னுடைய இழந்த பணத்தை எல்லாம் மீட்டுருவான். மீட்டு மறுபடியும் பணக்காரனாக. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த ரேஸில் வந்து கலந்துக்கிட்டானே இவனோட வில்லன், அவன் வந்து ஓடுற வண்டியிலேருந்து கீழே விழுந்து காலை துண்டாகி முடமாக்கி விடுவான் அப்படின்ற மாதிரி அந்த பக்கமும் ஒரு என்ன சொல்கிறது, பொயட்டிக் ஜஸ்டிஸ் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவன் வந்து ஒரு நாள் நேராக என்னவோ வெளியே ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்ட்டு வெளியே வந்து பார்ப்பான். வந்து பார்த்தா ஒரு மனிதரை சிலுவையை தூக்கிட்டு வந்து ஒரு தண்டனை கைதியை சிலுவையை தூக்கிட்டு வர சொல்லி அடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவர் அப்படியே முடியாமல் தடுமாறி வந்துக்கிட்டு இருப்பார். அப்படி வரும்போது இவன் போய் அவருக்கு தண்ணி கொடுப்பான். இப்போ இவன் தண்ணி கொடுத்தவரும் ஜீசஸ். 2 இடத்துல ஜீசஸ் வந்தாச்சா. மூணாவது பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருக்குன்னா, இவன் தங்கையும் அம்மாவுக்கும் வந்து சிறையில் இருக்கும்போது தொழுநோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழுநோயாளிகளுக்கான ஒரு தனி இடம் இருக்கும், ஒரு குகை. அந்த குகையில் தூக்கி உள்ளே போட்டு வச்சுருந்துருப்பாங்க. இந்த குகையில் அவங்க 2 பேரும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போது அவங்க வந்து குகையில் இருக்கிற நேரத்தில் தான் மேலே பார்த்தீங்கன்னா இயேசுவை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க.
இயேசுவை கூட்டிகிட்டு போய் அங்கே சிலுவையில் அறைவாங்க. அந்த இயேசுவை சிலுவையில் அறையும் நிகழ்வுகள் எல்லாவற்றையும், ஸோ அந்த இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அந்த காட்சிகள், அந்த இதெல்லாம் எப்படி நடந்ததுன்றது எல்லாத்தையும் வரிசையாக காட்டுவாங்க. காட்டி இயேசு சிலுவையில் அரைஞ்சு மேலே தூக்கி இப்படி நிப்பாட்டுவாங்கல்ல, நிப்பாட்டினோடனே மழை பெய்யும். மழை பெஞ்சா பட்டு அவரோட இயேசு மேலே பட்டு அந்த இயேசுவோட ரத்தம்லாம் அந்த தண்ணியில் கலந்து ஓடும். அப்படி ஓடும்போது ஒரு சின்ன ஹோல் வழியாக அந்த தண்ணி உள்ளே செதறும். அந்த ஹோல் எந்த ஹோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜுதா பென்ஹரோட அம்மாவும் தங்கையும் தொழுநோயாளியாக உள்ளே இருந்தாங்கல்ல, அந்த இடம். அந்த இடத்துல அவங்க மேலே அந்த தண்ணி பட்ட உடனே அவங்களோட தொழுநோய் சரியாக போயிடும். அதே நேரத்தில் அந்த தண்ணி ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கொஞ்சம் தூரத்தில் வந்து பீட்டர்னு நினைக்கிறேன், இல்லை தாமஸ்ன்னு நினைக்கிறேன், அவர் நின்றுட்டுருப்பார். அவர் தண்ணி கையில் இருக்கக்கூடிய ஒரு கம்பை அப்படி ஓங்கி தரையில் குத்துவார். குத்துனா கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா, அந்த கம்பு வந்து ஒரு மரமாக வளர்ந்து பச்சை பசேல் மரமாக மாறிடும். அப்படிங்கிறதோட அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. இந்த படத்தையும் பாருங்கள், இதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த படத்தை நான் சொல்கிற இந்த ஜுதா பென்ஹர் வந்து அவ்வளோ தூரம் மக்களால் பாராட்டப்பட்ட படம்ன்றதுனால தான் மறுபடியும் 2020 கிட்ட வந்து எடுத்தாங்கன்னு, 2000 எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு அருமையான படமாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.